T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான விடயத்தை உங்களோடு பகிரவிருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடும் இது போன்ற முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கையில் யுத்தம் நிறைவுற்று பல வருடங்கள் கடந்து விட்டன. தற்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றி ஆட்சி நடத்தி வருகிறது. ஊழலில் ஈடுபட்டவர்கள், கொலை குற்றங்களை செய்தவர்கள், பல்வேறு மோசடிகளை செய்தவர்கள் தற்போது இந்த அரசாங்கத்தால் இந்த அரசாங்கத்தால் விசாரிக்கப்பட்டு கைது செய்யப்படுகிறார்கள், சிறை வைக்கப்படுகிறார்கள். அவர்களிடமிருந்து வெளிப்படும் தகவல்களை வைத்துத்தான் பல உண்மை சம்பவங்கள் தற்போது வெளிவருகின்றது. இலங்கையில் முப்பது வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்ற உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்த பெருமை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையே சாரும். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இறுதி யுத்தம் நடைபெற்ற போது சர்வதேசம் மஹிந்தவிற்கு எவ்வாறான அழுத்தம் கொடுத்த இந்த போரை நிறுத்துமாறும் விடுதலை புலிகளுடைய தலைவரை காப்பாற்றுமாறும் எவ்வாறு அழுத்தம் கொடுத்தது தொடர்பாகவும் அதனை மஹிந்த ராஜபக்ச எவ்வாறு கையாண்டு இந்த போரை வெற்றிகரமாக நடத்திகளை எவ்வாறு அளித்தார் என்பது தொடர்பாக தற்போது தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. விமல் வீரவன்ச இந்த இறுதிப்போர் தொடர்பாக தெரிவித்த கருத்து பற்றி விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். இறுதிப்போரின் இறுதி தருவாய் உக்கிரமடைந்திருந்த போது பொதுமக்கள் அநியாயமாக கொண்டு குவிக்கப்பட்ட நேரத்தில் போரை நிறுத்தி மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் பெரும் முயற்சி எடுத்தது. கடும் அழுத்தம் இலங்கை அரசாங்கத்திற்கு கொடுத்ததென தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தற்போது இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனினும் அச்சந்தர்ப்பத்தில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்திருந்த போது அப்போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச சுதாகரித்துக் கொண்டு வெளிநாட்டுக்கு சென்றதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். தமிழ் மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் பெரும் முயற்சி எடுத்திருந்தது. இதன் போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் வருகை தந்திருந்தார்கள். அதே போன்று இறுதி யுத்தத்தை நிறுத்துவதற்காகவும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் கடுமையாக முயற்சித்திருந்தார்கள். எனினும் அப்போது வந்த வெளிநாட்டு அமைச்சர்களை எம்பிலிப்பிட்டியவுக்கு அழைத்துச் சென்றே மஹிந்த பேசியிருந்தார். அவர் அவ்வளவு அழுத்தங்கள் அவருக்கு வந்தது. இந்த பின்னணியில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்திருந்த போது மஹிந்த வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். ஒரு நாட்டின் அரசாங்கத்தின் தலைவர் இல்லை என்றால் ஐநாவின் பொதுச் செயலாளர் வரமாட்டார் என நினைத்து திட்டம் தீட்டியே மஹிந்த வெளிநாடு சென்றார். மஹிந்த அன்று அவ்வாறே தனது ராஜதந்திரங்களை பாவித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததாக விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். இன்று நாம் இலங்கையில் யுத்தமின்றி குண்டு சத்தங்களின்றி சுமூகமாக வாழும் வாழ்க்கை அவர் கொடுத்தது. நாம் அதற்கு நன்றியுள்ளவர்களாக செயற்பட வேண்டும். யுத்தத்தில் முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்தார். அவ்வாறு யாராலும் செய்ய முடியாதெனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனுடைய பிரதிபலனே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் சுப தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டார். ஆகையால் தமிழ் டயஸ்போராக்களுக்கு ஒரு தாகம் இருக்கிறது. கோட்டபாய மற்றும் மஹிந்த ராஜபக்சவை வலுவிழக்க செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அது அவை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அவர்களுடன் அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் நாட்டை நாம் நேசிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார்.